இந்த நல்ல நாளிலும் கடவுளே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எத்தனை பேரை குறை கொண்டு குறை சொல்லி கொண்டிருக்கிறோம் அப்பா. எங்களுடைய நண்பர்களை, எங்களுடைய உற்றாரை, எங்களுடைய உறவினர்களை, எங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடியவர்களை, எங்களிடம் பணிபுரிகிறவர்களை, எங்களுடைய மேலதிகாரிகளை, இப்படி நாங்கள் பார்க்கின்ற எங்களுக்கு தெரிந்த தெரியாத மனிதர்களை, இப்படி எங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு குறையை அவர்களிடம் நாங்கள் கண்டுபிடித்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே என்னென்ன குறைகள் என்று நாங்கள் ஆராய்ந்து பார்க்க மறந்து போயிருக்கிறோம். எங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுபவர்களை நாங்கள் மறந்து போயிருக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தார் எங்களிடம் என்ன குறைகள் இருக்கு என்று கூறியிருக்கிறார்களோ அதை நாங்கள் சட்டை செய்யாமல் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களுடைய குறைகளை கூறுவதற்கும் மற்றவர்களுடைய குறைகளை பற்றி பேசுவதற்கும் எங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது கடவுளே? இன்றிலிருந்தாவது கடவுளே எங்களுடைய குறைகளை நாங்கள் நிறைவுள்ள குறைகளாக மாற்றிக்கொள்ளட்டும் அப்பா. மற்றவர்களுடைய குறைகளை பற்றி நாங்கள் பேசாதிருக்கும்படி எங்களுடைய வாயை நீர் கட்டி போடுங்க ராஜாவே. இன்றிலிருந்து கடவுளே நாங்கள் இன்னும் அதிகமாக உம்மை நேசிக்கிறவர்களாக, உம்மை தேடுகிறவர்களாக, எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக மாறி போகட்டும் அப்பா. ஆமேன்.